ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இரத்த புஷ்பங்கள் பாகம் ஒன்று. ஒரு புஷ்பம் பேசுகிறது. எனக்கு திருமணம் என்றார்கள். அத்தை, நான் என்ன பதில் சொல்வேன்? எந்த பொண்ணும் உள்ளுக்குள்ளேயே மகிழ்ந்து கொள்ளும் இடம் இதுதானே. சினிமாவில் வரும் கதாநாயகிகளைப் போல திருமணம் என்ற வார்த்தை கேட்டதும் நான் ஓடி ஆடி பாட்டு பாட முடியுமா? இல்லை. என்னை கேலி செய்து பாட பத்து தோழி பெண்கள் இருக்கிறார்களா? நானே பிறந்தவுடனே தந்தையை இழந்தவள். அடுத்த வருஷம் தாயை இழந்தவள். தேசி என்ற பட்டத்தை சுமக்க பிறந்தவள். அன்று எனக்கு தொட்டில் கட்டியதும் அத்தைதான். தூக்கி வளர்த்ததும் அத்தைதான். பாவாடை கட்டி தலை சீவி பொட்டிட்டதும் அத்தைதான். பருவம் வந்ததும் புடவை கட்ட சொல்லிக் கொடுத்ததும் அத்தைதான். என் அத்தையின் பெயர் அலுமேலு. ஆனால் ஊரில் அவர்களை அலுமேலு தாயார் என்றே அழைப்பார்கள். இரக்கமுள்ள பெண்மணியெல்லாம் தாய்தானே. என் அத்தையின் மனது பூ போன்றது. ஆண்டவன் விதித்த சோதனை. அவர்களுக்கு ஒரு அண்ணனும் இருந்து அவரும் ஒரு நாள் ஒரு ஆண் குழந்தை ஆண் குழந்தைக்கு தந்தையாகி மனைவியும் கணவனும் ஒரே நாளில் மடிந்ததுதான். நாத்தனார் மகளை காத்து வளர்த்தது போல அண்ணன் மகனையும் அணைத்து வளர்த்தார்கள் அத்தை. அவர்களது சைவ பற்று எனக்கு தெய்வவாணி என்று பெயரிட்டது. அண்ணன் மகனுக்கு திருமந்திரம் என்றும் பெயரிட்டது. தான் பெற்ற மகனுக்கு ரகுநாதன் என்றும் மகளுக்கு கல்யாணி என்றும் பெயரிட்டது. கணவனை இழந்துவிட்ட என் அத்தைக்கு நாங்கள் நாலு பேரும் குழந்தைகளாகவே இருந்தோம். அத்தை என்றழைப்பது திருமந்திரமும் நானும். அம்மா என்றழைப்பது ரகுநாதனும் கல்யாணியும். ஒரு பக்கம் முறை பையன் திருமந்திரம், அவனுக்காக காத்திருந்தது கல்யாணி. மறுபக்கம் முறை பெண் நான், நான் காத்திருந்தது ரகுநாதனுக்கு. யுத்த காலத்தில் ரஷ்யாவில் குடும்பங்கள் பல சேர்ந்து கூட்டு வாழ்க்கை நடத்தினார்களாம். பல குடும்பங்கள் ஒரே சமையல் என்று. அப்படித்தான் எங்கள் குடும்பம் இருந்தது. அடிக்கடி கேலி செய்து கொள்ளவும் ஒருவருக்காக ஒருவர் காத்திருக்கிறோம் என்றெண்ணி ஆனந்தப்படவும் எங்களுக்கு வசதி இருந்தது. என் மாமா தர்மவான். தர்மவான்களின் சொத்து பலருக்கு பயன்பட்டிருக்குமே தவிர குடும்பத்துக்கு பயன்பட்டிருக்காதே. ஆகவே மாமா சாகும்போது நாங்கள் நடுத்தர வர்க்கம் பட்டியலுக்கு வந்து சேர்ந்தோம். இந்த நாட்டில் நடுத்தர வர்க்கம் என்பது ஊசலாடும் பொம்மை. அது பணக்காரனைப் போல நினைத்து கொண்டு ஏழையாக வாழ்வது. நாங்களும் அப்படித்தான் வாழ்ந்தோம். பெட்டகத்தை திறந்தால் கட்ட முடியாத அளவுக்கு எங்களிடம் புடவைகளும் இல்லை. கட்டியதை மாற்றி கட்ட முடியாத நிலையில் தரித்திரமும் இல்லை. கல்யாணி மட்டும் கொஞ்சம் பவுசுக்காரி. தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் புது புடவை கேட்பாள். நான் அத்தையை தொல்லைப்படுத்துவதில்லை. நரகாசுரனை கொன்ற பகவான் நகை கடைக்கும் புடவை கடைக்குமா அட்வான்ஸ் கொடுத்து வைத்தார்? தீபாவளிக்கு புத்தாடை எதற்கு?
அத்தை மட்டும் அடிக்கடி சொல்வார்கள், அடியே உனக்கும் ஏதாவது வேண்டுமானால் எடுத்துக்கொள். அப்படி ஒன்றும் நமக்கு தரித்திரம் வந்துவிடவில்லை என்று நான் எடுத்து கொள்வதில்லை. என் அத்தானுக்கோ ஒரு வேலையும் கிடையாது. என்னடா நமக்காக ஒருத்தி தளதளவென்று வளர்த்து நிற்கிறாளே, கொஞ்சம் மல்லிகை பூவாவது வாங்கி கொண்டு போய் கொடுப்போம் என்று நினைப்பாரா? எங்கேயோ போவார் வருவார். அங்கே ஒரு கூட்டம் என்பார். சிவப்பு சட்டை தான் போட்டு கொண்டிருப்பார். சமயங்களில் அதை மேலும் சிவப்பாக்கி கொண்டு வருவார். என்ன இரத்தக்கறை என்று அத்தை கேட்டால் முயல் வேட்டை ஆடினேன் என்பார். சில மனிதர்களுக்கு பொது வாழ்க்கையில் ஒரு பைத்தியம் பலன் இருக்கிறதே இல்லையோ லட்சியம் லட்சியம் என்று வெறி வெறி பிடித்தலைகிறார்கள். பலர் உழைக்க சிலர் பிழைப்பதுதான் பொது வாழ்க்கை என்பது அவர்களுக்கு தெரிவதில்லை. அர்த்த ராத்திரியில் வருவார். வெள்ளி முளைக்குமுன் போய்விடுவார். ஜாடையாக கூட நான் பார்க்க முடிவதில்லை. தூக்க கலக்கத்தில் காதல் பார்வை எங்கிருந்து வரும்? சோம்பல் பார்வைதான் வரும். திருமந்திரமும் கல்யாணியும் அப்படி அல்ல. அவள் ஜாடை பேச அவர் ஜாடை பேச அந்த பட்டிமன்றத்திற்கு சமயங்களில் நான் தான் தலைமை தாங்க வேண்டி வரும். அப்போதெல்லாம் ரகுவின் மீது எனக்கு கோபம் கோபமாக வரும். அப்பாடா, ஒரு வழியாக திருமணம் ஆகப் போகிறது. இனியாவது அவர் கூட்டம் கூப்பாடு என்று போகாமல் இருப்பாரா? கொண்டவள் மனது வைத்தால் கட்டுப்படுத்தி விடலாமே. நானும் முயற்சி செய்து பார்க்கிறேன். ஐயரை கூப்பிட்டு நாள் பார்க்க சொன்னார்கள் அத்தை. நாள் எல்லாம் நல்ல நாள்தானே என்று எனக்கு தோன்றிற்று. என்ன அவ்வளோ அவசரம் என்கிறீர்களா? அவரை கட்டுப்படுத்த வேண்டுமே, அந்த துடிப்புதான். திருமணத்துக்கு நாள் பார்த்தாகிவிட்டது. அதை தெரிந்து கொள்ளவாவது அத்தான் வரவேண்டுமே. சுற்றுப்பயணமாம் சுற்றுப்பயணம். தூத்துக்குடியில் ஏதோ ஒரு வேலை நிறுத்தமாம். ஒரு நாள் இரவு ஒரு மணி இருக்கும். நடு கூடாரத்தில் நானும் அத்தையும் கல்யாணியும் தூங்கிக் கொண்டிருந்தோம். நாங்கள் மூவரும் அங்கேதான் தூங்குவது வழக்கம். அத்தான் கதவு தட்டினால் நான் தான் திறப்பேன். அப்போதெல்லாம் தூக்க கலக்கத்தோடு திறப்பேன். இப்போது நல்ல வேளையாக விழித்து கொண்டிருந்தேன். அத்தான் விய வியக்க விறுவிறுக்க உள்ளே நுழைந்தார். என்ன இந்த அலங்கோலம்? வரப்போகும் மணப்பெண் அதற்குள் அப்படி கேட்கலாமா? நான் கேட்டேன். அவர் என்ன அறிமுகமில்லாத புது மாப்பிள்ளையா? உள்ளே நுழைந்ததும் நுழையாததுமாக அவர் கதவை தாளிட்டார். அவர் முகத்தில் பயமோ பீதியோ இல்லை. ஆனால் ஒரு பரபரப்பு இருந்தது. இதை பார் தேவா, ரயில்வே தொழிலாளர் வேலை நிறுத்தம் சம்பந்தமாக போலீசார் என்னை கைது செய்ய வருகிறார்கள். நான் அங்கேயே கைதாகி இருப்பேன். அம்மாவை பார்த்து சொல்லிவிட்டு போவதாக இங்கே வந்தேன் என்றார் அவர்.
எங்களுக்கு இது வாடிக்கையான பழக்கம்தானே. ஆனாலும் எனக்கு என்னவோ போலிருந்தது. அம்மாவிடம் மட்டும் தான் சொல்ல வந்தாரா நான் என்ன என்று எண்ணினேன். அதற்குள் அத்தை எழுந்து வந்தார்கள். அம்மா, என்னை இப்போது கைது செய்வார்கள். இருந்தாலும் ஒரு வாரத்திற்குள் நான் வெளியே வந்து விடுவேன். வேலை நிறுத்தம் முடிந்தால் விடுதலையாகி விடுவேன். இல்லையெனில் ஜாமீனில் வருவேன் என்றார் அவர். கல்யாணத்துக்கு இன்னும் முப்பத்தாறு நாட்கள் தானப்பா இருக்கின்றன என்றார்கள் அத்தை. அடேயப்பா, அதற்குள் மூன்று தடவை ஜெயிலுக்கு போய் திரும்பி விடுவேன் என்றார் அவர். என்னமோ மகனே, நான் செத்து போனால் எங்கிருந்தாலும் வந்து நீ கொல்லி வைத்துவிட வேண்டும் என்று கண்ணை துடைத்து கொண்டார்கள் அத்தை. நான் எங்கிருந்தாலும் வந்து கொல்லி வைத்து விடுவேன் அம்மா என்று கையிலடித்தார் அவர். என்னதான் புரட்சிக்காரராக இருந்தாலும் பாசம் விடுகிறதா? ஆதிசங்கர் ஞானகீதை பெறப்போகும் போது அவரது தாயார் ஆர்யாதேவி கேட்டு கொண்டாராமே, நீ எங்கிருந்தாலும் வந்து கொல்லி வைக்க வேண்டும் என்று. அதுதான் என் நினைவுக்கு வந்தது. வேறு ஏதாவது விஷயம் இருந்தால் வழக்கம் போல் டாக்டர் ராமநாதனுக்கு ஃபோன் செய்யுங்கள். டெலிஃபோன் வேண்டாம், நேரிலே போய் சொல்லுங்கள் என்றார் அவர். என்னை காட்டி அவளுக்கு ஒரு தகவலும் இல்லையா என்றார்கள் அத்தை. தாலிதான் நான் அவளுக்கு தரும் முதல் தகவல் என்றார் அத்தான். மற்ற தகவல்கள் அதற்கு பிறகுதானே. என் நாத்தனார் கல்யாணி இருக்கிறாளே, அவள் ஒரு வேடிக்கையான பெண். படுத்திருந்த பாயில் எழுந்து உட்கார்ந்தபடியே, அண்ணா எங்கிருந்தாவது லெட்டர் போடு அண்ணா என்றாள். அவளுக்கு எப்போதுமே இந்த லெட்டர் பைத்தியம். வீட்டுக்குள்ளேயே இருக்கும் காதலனுக்கே லெட்டர் தான் எழுதுவாள். பாதி நேரத்தை ரயிலிலும் பாதி நேரத்தை ஜெயிலிலும் கழிக்கும் அண்ணனிடம் இருந்து அவளுக்கு லெட்டர் வந்தால் போதாதா? என்னால் தாங்க முடியுமா? எப்போது வருவீர்கள் என்று கேட்டுவிட்டேன். யார் அறிவார், பார்ப்போமே என்றார் அவர். பரபரங்கள் கதவை தட்டும் சத்தம் கேட்டது. எதிர்பார்த்ததுதானே. போலீஸ் உள்ளே வந்தது. வராண்டை காட்டி மரியாதையாக அழைத்து சென்றது. வழக்கம் போல் அத்தை கண் கலங்கினார்கள். எப்போதும் இல்லாமல் இப்போது ஏன் கண்களில் நீர் வருகிறது? பந்தம் உறுதிப்பட்டு விட்டதல்லவா? மின்சாரம் வேலை செய்கிறது. இந்த பிள்ளைக்கு எப்போதுதான் புத்தி வருமோ என்று சொன்னபடி அத்தை படுக்கையில் வந்து உட்கார்ந்தார்கள். நான் அவர்கள் காலை அமுக்கியபடியே, இந்த அரசியலில் என்ன வருகிறது, இதை விட்டு விட்டால் என்ன என்றேன். கடவுளுக்கு தான் வெளிச்சம் என்றார்கள் அத்தை. இரண்டாவது புஷ்பம் பேசுகிறது. என் அண்ணன் ஜெயிலுக்கு போவது எனக்கு அதிர்ச்சியை தருவதில்லை.
வருஷத்தில் ஒரு முறையாவது போகாமல் இருந்தால்தான் ஆச்சரியம். அம்மாதான் ஒவ்வொரு தடவையும் அதிர்ச்சிக்குள்ளாவார்கள். நல்ல வேளையாக அவர்களுக்கு மாரடைப்பு வருவதில்லை. பெரும்பாலும் பெண்களுக்கு மாரடைப்பு வராதென்று டாக்டர்கள் சொல்கிறார்கள். பெண்மை உயிரணுக்களின் சக்தி அவ்வளவாம். கதை முடிந்தது. இதே கதை தொடரும். தொடர்ந்து பாருங்க. கதை ரொம்ப நல்லா இருக்குது. படித்து விட்டு தான் இந்த கதையை நான் தொடர்ந்து போட்டேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. கடைசி வரைக்கும் கதை பாருங்கள். எல்லா கதையும் பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். எல்லா கதையும் பார்த்த எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you thank you for வாட்சிங். இன்னொரு கதையில் சந்திக்கலாம்.